வணக்கம். முக்கிய செய்திகள்.
தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம். புதுச்சேரி அரசியலில் திடீர் பரபரப்பு. சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு நரிக்குறவர்கள் போராட்டம். இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் இரட்டை என்ஜின் ஆட்சி தோல்வி. முதல்வர், கவர்னர் மீது வைத்திலிங்கம் MP தாக்கு. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அரசின் திட்டங்களுக்கு தலைமை செயலர் தடையாக உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். சுயேட்சை MLA Nehru, பாஜக MLA Kalyana Sundaram உட்பட பலரும் தலைமை செயலரை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இதனிடையே அரசு அதிகாரிகளின் செயல்பாடுகள் சரியில்லை என்று முதல்வர் ரங்கசாமியும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் வெளிப்படையாக தனது அதிருப்தியை தெரிவித்திருந்தார். மேலும் மாவட்ட ஆட்சியராக உள்ள வல்லவனை IAS அதிகாரியிடையும் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பணியாற்றி வரும் IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதில் புதுச்சேரியின் தலைமை செயலராக உள்ள ராஜீவ் வர்மாவை சண்டிகருக்கும், மாவட்ட ஆட்சியராக உள்ள வல்லவனை கோவாவிற்கும் இடமாற்றம் செய்தும், அவர்களுக்கு பதிலாக அருணாச்சல பிரதேசத்தில் பணியாற்றிய IAS அதிகாரி சரத் சௌகான் புதுச்சேரியின் தலைமை செயலராகவும், புதிய IAS அதிகாரியாக தல்வாதேவும் புதுச்சேரிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் ஒரே நாளில் தலைமை செயலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இலவச மனைப்பட்டா கேட்டு 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் 30க்கும் மேற்பட்ட நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்த குடும்பத்தினர் கடந்த 25 ஆண்டுகளாக மனைப்பட்டா இல்லாமல் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி முதல்வரை சந்திக்க சட்டமன்றத்திற்கு வந்தனர். அப்போது சட்டசபை காவலர்கள் அவர்களை உள்ளே அனுமதிக்காததால் காவலர்களுடன் நரிக்குறவ மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நரிக்குறவ மக்கள் சட்டப்பேரவை முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பெரியகடை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த முயற்சித்த போது நரிக்குறவர்களுக்கும் போலீசாருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நரிக்குறவ பிரதிநிதிகள் 2 பேரை மட்டும் முதல்வரை சந்திக்க அனுமதி அளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் சட்டப்பேரவை முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அரசு பயணமாக புதுச்சேரி வந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை கவர்னர், முதல்வர் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி வழி அனுப்பி வைத்தனர். அரசுமுறை பயணமாக நேற்று புதுச்சேரிக்கு வருகை புரிந்த இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் புதுவை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற வளர்ந்த பாரதம் 2047 என்னும் தலைப்பில் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்ற அவர் தனது புதுச்சேரி பயணத்தை முடித்துக் கொண்டு காலை 8:30 மணியளவில் புதுச்சேரி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். அவரை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், மாவட்ட ஆட்சியர் வல்லவன் ஆகியோர் வழி அனுப்பி வைத்தனர். முன்னதாக இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கினார். புதுச்சேரியில் இரட்டை என்ஜின் ஆட்சி என்பது முழுமையாக தோல்வியடைந்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், puducherry MP தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்க திமுக தலைமையிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும், திமுக கேட்கலாம், அது அவர்களது விருப்பம், அடுத்து திமுக ஆட்சி அமையும் என கூறுவது அவர்களது கட்சியை வளர்க்கும் செயல் என்றார். புதுச்சேரியில் இரட்டை என்ஜின் ஆட்சி நடக்குது என்றார்கள், ஆனால் இது முழுமையான தோல்வி என்ற அவர், ஒரு என்ஜின் ஆட்சி கூட இல்லை என்றும், இரு என்ஜினும் வெவ்வேறு திசையில் செல்வதால் ரயில் அதே இடத்தில் நிற்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பார்லிமெண்ட் தேர்தலில் மக்கள் காங்கிரஸ் பக்கம் இருப்பதால் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது உறுதி என்றார்.
இன்ஜின் ஆட்சின்னாங்க. சிங்கிள் இன்ஜின் ஆட்சியே இல்லை. ஒரு இன்ஜின் ஒரு பக்கம் இழுக்குது, இன்னொரு இன்ஜின் இன்னொரு பக்கம் இழுக்குது. வண்டி எங்கே நின்றுதோ அதே இடத்துல தான் நின்றுது, நவரவே இல்லை. நவுந்தா தானே நம்ம எதாவது பேச முடியும். நவரவே இல்லை. டபுள் இன்ஜின் ஆட்சி, அதாவது இரட்டை இன்ஜின் ஆட்சி சுத்தமாக ஒரு ஃபெயிலியரு, எதுவுமே நடக்கல.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ரயில்வே கேட் அருகே திடீரென இன்ஜினுடன் டிராக்டர் பொட்டி கழண்டு நின்றது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலை விரிவாக்க பணியில் சர்வீஸ் சாலையில் விக்கிரவாண்டியிலிருந்து தனியார் நெல் அரவை நிலையத்திற்கு விறகிற்காக கொண்டு வரப்பட்ட டிராக்டர் கண்டமங்கலம் ரயில்வே கிராசிங் கடந்து செல்லும் வழியில் திடீரென என்ஜினுடன் இணைக்கப்பட்ட இரும்பு கொக்கி உடைந்து பெட்டியும் என்ஜினும் தனித்தனியாக பிரிந்து சென்றது. இதனால் எதிர்பாராத இந்த விபத்தினால் சுமையுடன் இருந்த பெட்டி வேகத்துடன் சிமெண்ட் சாலையில் புதைந்து நின்றது. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனால் காலை 8:30 முதல் 10:30 மணி வரையிலான போக்குவரத்து அதிகம் காணப்படும் இந்த பிரதான சாலையை பள்ளி, கல்லூரி, அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு செல்லும் அனைத்து பொதுமக்களும் பெரும் இடைஞ்சலாக அமைந்தது. இது பற்றி தகவல் அறிந்த கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் நடராஜன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் வெள்ளைத்தங்கம், உதவி ஆய்வாளர் கல்யாண சுந்தரம் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று 4 வழி சாலை விரிவாக்க பணி மேற்பார்வையாளர்கள் மூலம் பளுதூக்கும் இயந்திரத்தை உடனடியாக வரவழைக்கப்பட்டு இடையில் துண்டிக்கப்பட்டு சிமெண்ட் சாலையில் நின்றிருந்த டிராக்டர் பெட்டியை அவ்விடத்திலிருந்து அகற்றி சாலையின் இடதுபுறமாக போக்குவரத்திற்கு பாதிப்பு இல்லாமல் நிறுத்தி வைத்தனர். இதற்கிடையில் போக்குவரத்து சரி செய்ய உடனடியாக காவலர்களை திருவண்டார்கோவிலில் பகுதியில் மாற்று வழியில் வாகனங்களை திருப்பிவிட்டு போக்குவரத்து நெரிசலை உடனடியாக சரி செய்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அரை மணி நேரத்திற்கும் மேலாக ஏற்பட்டு பின்னர் சரி செய்யப்பட்டது. புதுச்சேரியில் நடைபெற்ற கிரகாம்பெல் உலக சாதனை நிகழ்வில் 550 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம், நடுக்கம்பம், குத்துவரிசை செய்து உலக சாதனை படைத்தனர். புதுச்சேரியில் ஜிப்மர் ஸ்டேடியத்தில் கிரகாம்பெல் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து சுமார் 550க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஒரு கையில் சிலம்பம், நடுக்கம்பு சுற்றியவாறு மற்றொரு கையில் குத்துவரிசையில் குத்துப்பாட முறையையும் தொடர்ந்து ஒரு மணி நேரம் செய்து சாதனை நிகழ்த்தி கிரகாம்பெல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். புதுச்சேரியில் மாஸ்டர் மாரிச்செல்வம் தலைமையில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் கிரகாம்பெல் உலக சாதனையிலிருந்து ஸ்ரீதர் மற்றும் மதன்ராஜ் கலந்து கொண்டனர். இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு கொறடா ஆறுமுகம் MLA கலந்து கொண்டு உலக சாதனை புரிந்த மாணவர்களை பாராட்டினர்.
Just 4 minutes தான் இருக்குது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த கடைசி நிமிஷம் முடிச்சிட்டு நீங்க அங்கேயே நிக்கணும். எந்த பேரண்ட்ஸும் கிரவுண்டு கிட்ட தயவு செய்து போகாதீங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க இருந்தே ட்ரைன் பண்ணுங்க, இங்க இருந்தே என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை நீங்க அப்புறமா பாப்பீங்க. நாங்க அதை ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ பேரண்ட்ஸ் தயவு செய்து கீழே போகாதீங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது. நம்ம எல்லாம் பயங்கரமான ஒரு வைப்புக்கு வர போறோம். ஸோ எல்லாரும் அப்படியே ஜாலியா பண்ணிட்டே இருங்க. கடைசியா ஒரு 2 பாட்டு மட்டும் நல்லா போடுங்கப்பா. ஓகே, அதே மாதிரி மொய்டோ சாப்பிட்றவங்க அந்த கப்பு எல்லாத்தையும் கரெக்டாக டஸ்ட்பின்ல போடுங்க என்று விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Clean India.
Puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தின் உள்ளாட்சி அரசின் எதிர்காலம் என்ன எனும் தலைப்பில் கருத்தரங்கம் புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. கழகத்தின் துணைத் தலைவர் ரவி வரவேற்புரை ஆற்றினார். கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி நோக்க உரையாற்றினார். மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் வெங்கட்ராமன் தலைமை தாங்கி பேசினார். கழக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் மற்றும் உள்ளாட்சி கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் கரிக்கலாம்பாக்கம் ஜெகநாதன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ் கருத்தரங்கை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இறுதியில் கழகத்தின் செயலாளர் பரந்தாமன் நன்றியுரையாற்றினார். இக்கருத்தரங்கத்தின் தொடக்கத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வலைதளம், முகநூல், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் ஆகியவை துவக்கி வைக்கப்பட்டு அவையோருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. அது பற்றிய ஒரு செயல்முறையும் செய்து காண்பிக்கப்பட்டது. கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் செய்திருந்தனர். அரசு அறிவித்தபடி லேப்டாப் வழங்கவில்லை என்றால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை பெற்றோர்களுடன் சேர்ந்து புறக்கணிப்போம் என +2 முடித்த முன்னாள் மாணவர்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். நிதி நெருக்கடி, டெண்டர் குளறுபடி உள்ளிட்ட காரணங்களால் கடந்த 2 ஆண்டுகளாக லேப்டாப் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் நிகழாண்டில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதனை கண்டித்து +2 முடித்த முன்னாள் மாணவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு லேப்டாப் வழங்க வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று லேப்டாப் வழங்க வலியுறுத்தியும் முதல்வரை சந்திக்க 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சட்டமன்றத்தை நோக்கி ஊர்வலமாக வந்தனர். அப்போது சம்பா கோவில் அருகே வந்தபோது போலீசார் மாணவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மாணவர்கள் அங்கேயே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள், அரசு அறிவித்த ஆண்டு கணக்கின்படி +2 முடித்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். மேலும் இதே நிலை தொடர்ந்தால் பெற்றோர்களுடன் சேர்ந்து எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயத்தினை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வழங்கி பாராட்டினார். ஆண்டுதோறும் அரசு சார்பில் புதுவையில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் பொதுத் தேர்வுகளில் சிறப்பான தேர்ச்சி வழங்கிடும் கல்வி நிறுவனங்களுக்கு துணைநிலை ஆளுநர் அவர்களால் சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த SSLC பொதுத் தேர்வில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பி 100% தேர்ச்சி பெற்று மாபெரும் சாதனை புரிந்ததை பாராட்டி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமாருக்கு வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. விருது பெற்ற பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமாருக்கு பள்ளியின் தாளாளர் எழிலரசி, டிரஸ்டி கிருஷ்ணராஜ், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து நிலை ஊழியர்களும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக அப்பள்ளியில் இந்திய திருநாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பள்ளி மாணவர்களின் அணிவகுப்புடன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோட்டக்குப்பம் வேதா பள்ளியின் தாளாளரும் விமென்ஸ் வேர்ல்டு மற்றும் யோகன் கிட்ஸ் வேர்ல்டு உரிமையாளருமான சிவப்பிரியா, புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி தலைவி Jayanthi, NMS grand view hotel உரிமையாளர் விஜயலட்சுமி கிருஷ்ணராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். குடியரசு தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மாணவ மாணவியர் தேச போராட்ட வீரர்கள் போல் வேடமணிந்து வந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். மாணவ செல்வங்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சொன்னாங்க. எல்லாமே என்ன சொன்னாங்க, எல்லா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சொன்னாங்க, பசங்க இந்த அளவுக்கு இருக்காங்க சார்.
அன்னம் மகளிர் நலவாழ்வு சங்கம் மற்றும் ஜெகம் கல்வி அறக்கட்டளை சார்பில் குடியரசு தின விழா பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் துர்கா நகரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இதில் கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், மட்டைப்பந்து, கைப்பந்தாட்டம், சமையல், கபடி, கொக்கோ, நடனம், பேச்சுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்தது. மேலும் நிகழ்ச்சியில் கொம்பாக்கம் சிலம்பாட்ட குழுவினர் சிலம்பம் பயிற்சி செய்து காட்டினர். முருங்கப்பாக்கம் சத்ரியா அகாடமி மலர் கம்பம் நிகழ்ச்சி மாஸ்டர் கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கலை சுடர்மணி டி சம்பத் மூர்த்தி குழுவினர் தேர்தல் விழிப்புணர்வு மற்றும் ஆன்லைன் மோசடி குறித்த நாடகம் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அன்னம் மகளிர் நலவாழ்வு சங்கம், ஜகம் கல்வி அறக்கட்டளை மற்றும் துர்கா நகர் செட்டிக்களம் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுக்குப்பம் முத்துமாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக யாகசாலைக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான பொருட்களை INTUC மாநில தலைவர் பாலாஜி கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுக்குப்பம் பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் கும்பாபிஷேக விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில INTUC சார்பில் கோவில் கும்பாபிஷேக யாகசாலைக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான வஸ்திரங்கள், கலசங்கள் மற்றும் பூஜை பொருட்களை INTUC மாநில தலைவர் பாலாஜி ஆலய நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் INTUC மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், பொதுச் செயலாளர்கள் ஞானசேகரன், பன்னீர், அமைப்பு சாரா செயலாளர் ஜான்சன் மற்றும் INTUC முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரனின் சகோதரர்கள் கமலநாபன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை கிராமத்தில் உள்ள ஸ்ரீனிவாசன் நகரில் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். திருபுவனை கிராமத்தில் உள்ள ஸ்ரீனிவாசன் நகரின் உட்புற தெருக்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 25 லட்சம் செலவில் மேற்கொள்ளப்படும் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு வேளாண் துறை கீழ் இயங்கும் தோட்டக்கலை பிரிவு துறையின் மூலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 13 விவசாயிகளுக்கு மானியத்தின் மூலமாக மின்விசை தெளிப்பான் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி 13 விவசாயிகளுக்கு மானியத்தின் மூலம் மின்விசை தெளிப்பான் வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட விவசாயிகள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு தங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் மணவெளி தொகுதியில் ரூபாய் 14 லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் துவக்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவெளி பகுதி சுடலை வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலம் ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சிவானந்தம், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு தொகுதியில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதியில் தொடங்கியது. கிரிக்கெட் போட்டியினை ஊசுடு தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரமுகர் முனைவர் கௌதம பாஸ்கரன் துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான கிரிக்கெட் ஆர்வலர்களும் கிரிக்கெட் வீரர்களும் தொகுதியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம். புதுச்சேரி அரசியலில் திடீர் பரபரப்பு. சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு நரிக்குறவர்கள் போராட்டம். இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் இரட்டை எஞ்சின் ஆட்சி தோல்வி. முதல்வர், கவர்னர் மீது வைத்திலிங்கம் MP தாக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.